திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ள இந்த ஏழு நபர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று கூறுகின்றான். அது உங்களுக்கு தெரியுமா? முதலாவது, இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை விட்டு மீள்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். இரண்டாவது, வயுஹிப்புல் முத்தஹிரீன். நிச்சயமாக அல்லாஹ் தூய்மையாக இருப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். மூன்றாவது, இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சீன்களை, அதாவது நன்மை செய்பவர்களை நேசிக்கின்றான். நான்காவது, ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு அஞ்சி நடப்போரை நேசிக்கின்றான். ஐந்தாவது, வல்லாஹு யுஹிப்புல் யுஹிப்பு ஸ்வாபிரீன். நிச்சயமாக அல்லாஹ் சோதனையின் போது சகித்து கொள்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். ஆறாவது, இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். நிச்சயமாக அல்லாஹ் தன் மீது பொறுப்படுத்துவோரின் மீது நேசிக்கின்றான். ஏழாவது, இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸித்தீன். நிச்சயமாக அல்லாஹ் நீதி செலுத்துவோரை அல்லாஹ் நேசிக்கின்றான். இந்த ஏழு நபர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று சொல்கிறான். இதில் நீங்கள் எந்த தரத்தில் இருக்கிறீர்கள்? பிற மக்களிடம் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் சோதனையின் போது நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள்? பொறுமையாக இருக்கிறீர்களா அல்லது பிறரிடம் நான் என்னுடைய சோதனையை சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறேனா என்பதை சற்று சிந்தித்து செயல்படுங்கள். இன்னும் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, எனக்கு அதாவது அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர்களை வந்து அல்லாஹு தாலா வந்து நேசிக்கிறான் என்று. அது தனிமையில் இருந்தாலும் சரி, நாம் வெளிப்படையாக இருந்தாலும் சரி. வெளிப்படையாக இருக்கும்போது எப்படி நாம் மற்ற மனிதர்களுக்கு பயப்படுகிறோமோ, ஒரு தவறு செய்தால் எப்படி நம்மளை வந்து அவங்க நம்மளை சுட்டி காட்டி நம்மளை கேவலப்படுத்துவார்கள், நம்மளது தவறை வந்து சொல்லி காட்டுவார்கள் என்பதை நாம் எப்படி நம்ம புரிந்து கொள்கிறோமோ, அதே போல் நாளை மஹ்ஷர் என்றும் ம மைதானத்தில் அல்லாஹு தாலா திரையிட்டு காட்டுவான். அதனால் நாளைக்கு அல்லாஹ்வின் முன்னாடி நான் தலை குனிஞ்சு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.